பாஜக இன்னைக்கு ஒரே ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணி மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனையை பற்றி எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சுட்டாங்களேப்பா. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ தமிழக அரசியலில் கொஞ்ச நாளாகவே இந்த மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனை தான் பெருசாக ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த விஷயத்தில் பாஜக என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து மும்மொழி கல்விக் கொள்கைக்கு சப்போர்ட் பண்ணி கையெழுத்து இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு இன்னைக்கு கையெழுத்து இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பாஜக இது சம்மந்தமாக ஒரு பாடல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பாடல் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, அரசு பள்ளி மாணவர்களின் நிலைமை அப்படின்னு அரசு பள்ளி மாணவர்கள் மரத்தடியில் உட்காந்து படிக்கிற மாதிரி தான் இந்த ஒரு பாடல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் annamalai அவர்களோட வாய்ஸ் ஓவர் வந்து வருதுங்க. அதுக்கப்புறம் இந்த பாடல் வரிகள் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, sama kelvi engal urmai, sama kelvi engal urmai அப்படின்னு இந்த மாதிரி தாங்க இந்த பாட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லலாம் மும்மொழி கல்விக் கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் மூணு லாங்குவேஜை படிக்கக்கூடாதா அப்படின்னு இதை வந்து பாடல் வரிகள் மூலமாகவே வந்து கேட்குறாங்க. இதுலையும் திமுகவோட எம்எல்ஏஸ் எம்பிஸ்ன்னு சொல்லி அவங்க நடத்துகிற பள்ளிகள் எல்லாத்துலேயுமே பாருங்க எப்படி மூணு லாங்குவேஜை ஃபாலோ பண்ணுறாங்க பாருங்க, அந்த பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே மூணு லாங்குவேஜ் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு மாணவர்கள் பேசுகிற வீடியோஸ் எல்லாத்தையுமே இந்த ஒரு பாடலில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்கங்க. இதெல்லாம் விட ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக முதல்வர் பேசுகிற மாதிரியும் இந்த பாட்டில் வந்து வருது. இப்போ ரீசண்டாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே என்னை அப்பான்னு கூப்பிடுறீங்க, இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ இதையும் இந்த பாடல் வரிகளில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டாலினப்பா ஸ்டாலினப்பா, நாங்கள் மும்மொழி கல்வி படித்தா தப்பாப்பா, ஏன் நாங்கள் மூணு லாங்குவேஜ் படிக்கக்கூடாதா அப்படின்னு தமிழக முதல்வரை பார்த்து கேள்வி எழுப்புற மாதிரி பாடல் வரிகள் வந்து இருக்குங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் திமுகவை சேர்ந்த கனிமொழி அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து என் பையன் ஃபாரின்ல படிக்க போயிருக்கான், என் பையன் அங்கே சிட்டிசனாக இருக்கா அப்படின்னு இவங்க பேசுகிற மாதிரி வீடியோஸையும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் விட அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களோட பையன் நான் தமிழ் படிக்கலை, நான் ஃப்ரெஞ்சு தான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்ன வீடியோவையும் இந்த ஒரு பாடலில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக இந்த பாடலை வந்து என்ன தீமோட முடிக்கிறாங்க அப்படின்னா, பாருங்க மூணு மொழி வேணான்னு சொல்கிறவங்க பசங்கள்லாம் பெரிய பெரிய ஸ்கூலில் மூணு மொழி படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள்னால தான் மூணு மொழி படிக்க முடியல. பாருங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு பாருங்க, சமக்கல்வி தான் நம்மளோட உரிமை அப்படின்னு இந்த ஒரு தீமோட இந்த பாட்டை வந்து முடிக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு பாட்டில் மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனையை பற்றி மக்களுக்கு எளிய முறையில் என்னென்ன விஷயங்களை வந்து சொல்லணுமோ இதை வந்து கரெக்டாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த பாட்டு மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இந்த மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனை பற்றி மக்கள் வந்து கொஞ்சம் சுதாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொல்கிறது கரெக்டு தானப்பா, எல்லாருமே அரசு பள்ளி தான் பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க, நாங்கள் எங்களோட மாணவர்களை வந்து அரசு பள்ளியில் சேர்க்குறோம், ஆனால் பெரிய பெரிய அமைச்சர்கள் வந்து தங்களோட பசங்களை அரசு பள்ளியில் வந்து சேர்க்க மாட்றாங்களே. சரி, அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கலன்னா பரவாயில்ல, அவங்க பெரிய பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூலில் நடத்துகிறாங்க, அதில் மூணு லாங்குவேஜை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களே, இந்த மாதிரி ஏன் அப்படி மட்டும் அவங்க பண்ணலாம் அப்படின்னு பல பேர் வந்து இதை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதனால இதை பற்றி தமிழக முதல்வரே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. இப்போ அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, நாங்கள் எதுக்கு தெரியுமா ஹிந்தியை வந்து ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லலாம் வந்து ஃபாலோ பண்ணுறோம், ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் சிபிஎஸ்சி திட்டத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, அதனால தான் மூணு லாங்குவேஜை வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு இது மாதிரி தமிழக முதல்வர் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இதுக்கும் நிறைய பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு சிபிஎஸ்சி திட்டமா முக்கியம், மொழிப்பற்று தானே முக்கியம், மொழிப்பற்றோடு இருக்கிறவங்க ஏன் வந்து சிபிஎஸ்சி திட்டத்தை வந்து இங்கே ஃபாலோ பண்ணுறீங்க? சிபிஎஸ்சி திட்டமே இல்லாமல் நாங்கள் ரெண்டு மொழி தான்ப்பா நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவோம், நாங்கள் வேணால் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் மெட்ரிகுலேஷன் சிலபஸை ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அது மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு போக வேண்டியதானே. நீங்கள் ஏன் வந்து சிபிஎஸ்சி திட்டத்தை ஃபாலோ பண்ணுறீங்க? அப்போ நீங்கள் உங்கள் ஸ்கூலில் மட்டும் மூணு லாங்குவேஜ் படிக்கலாம், சிபிஎஸ்சிக்கு ஈக்குவலாக குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் கிடைக்க மாட் கிடைக்கக்கூடாதா? என்னப்பா நியாயம், கொஞ்சமாவது நியாயமோடு நடந்துக்கோங்க அப்படின்னு பல பேர் இப்பயே இது மாதிரி கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே இதுதாங்க கரெக்டு. சமமான கல்வி எல்லாத்துக்குமே வந்து கிடைக்கணும். சமமான கல்வினா என்னன்னா, ஒரு அமைச்சரோட பையனுக்கு என்ன தரத்தில் வந்து கல்வி கிடைக்குதோ அதே தரத்தில் அரசு பள்ளியிலையும் சாதாரண ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து கிடைக்கணும். அந்த மாதிரி கிடைக்குது அப்படின்னா தான் கல்வி எல்லாத்துக்கும் சமமாக கிடைக்குதுன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு நீங்கள் காசு கட்டி என்ன வேணால் படிச்சுக்கலாம், ஆனால் ஓசியாக நாங்கள் சொல்கிறதான் படிக்கணும் அப்படின்னா இது எந்த விதத்தில் வந்து ஏற்றுக்க முடியும்? அதனால் சமமான கல்வி கிடைக்கிற வரைக்கும் மக்கள் இந்த விஷயத்தில் குரல் கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.